சாமி வணக்கம் சாமி. இப்போ விஸ்வ பாரத் மக்கள் கட்சி அதில் தேசிய செயல பொதுச் செயலாளராக இருக்கீங்க. ஸோ அதுக்கடுத்து இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ அப்டேட் என்னங்க சாமி?
அப்டேட் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுக்க போகிறேன். அதாவது விஸ்வகர்மா கம்மாளர் பெண்கள் பெயரில் இடத்துடன் கூடிய சொந்த வீடு வேண்டும். அதான் எங்களோட முதல் லட்சியம். மத்திய மாநில அரசை வலியுறுத்தி மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்க போகிறேன்.
சாமி, இப்போ சமீபத்தில் நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வகர்ம பெண்களுக்கு வந்து இடத்துடன் கூடிய வீடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க, கோரிக்கை வச்சுருந்தீங்க.
ம் ஆ ஆ
அது வந்து சாத்தியமாகுங்களா? நீங்கள் கிடைக்கும் நம்புறீங்களா? இல்லை அந்த பெண்களுக்கு வந்து அவ்வளோ பின்தங்கி இருக்காங்களா இந்த விஸ்வகர்ம சமுதாயத்தில்?
ஆமாம், எங்கள் சமுதாயம் வந்து கலைத்திறன் மிக்க சமுதாயம், பாரம்பரிய சமுதாயம். இந்த சமுதாயம் வந்து யார்கிட்டையும் எதையும் போய் கேட்குற சமுதாயம் கிடையாது. எப்போவுமே வந்து கலைத்திறன் மிக்க அந்த சமுதாயம் தற்பொழுது பாரம்பரிய தொழில்கள்லாம் நலிவடைஞ்சு வந்தனால எங்கள் தொழில் செய்பவர்களெல்லாம் தொழில் நஷ்டமடைஞ்ச காலகட்டத்தில் அவங்க சொந்த வீட்டை இழந்து எத்தனை பேர் இன்றைக்கி விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து தங்க நகை வேலை செய்பவர்கள், மிகப்பெரிய தச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க, மிக மிகப்பெரிய ஒர்க் ஷாப் வச்சுருந்தவங்களாம் இன்றைக்கி சாதாரண கூலி தொழிலாளி வேலைக்கு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் சொந்த வீட்டெல்லாம் விற்றுட்டாங்க. அதனால தான் மத்திய மாநில அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு விஸ்வகர்மா காலனி என்ற பெயரில் ஊருக்கு ஒதுக்கு போகிற எத்தனை நிறைய அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்களா? ஐயாயிரம் அப்பார்ட்மெண்ட்டு பத்தாயிரம் அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் ரெண்டாயிரம் அப்பார்ட்மெண்ட் ஆயிரம் அப்பார்ட்மெண்ட் தனியாக விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு மட்டும் ஒதுக்கணும். அதான் எங்களுடைய கொள்கை. எங்கள் சமூகத்தை வந்து இதுவரைக்கும் ஆண்ட தீ திராவிட கட்சிகள் எதுவும் கண்டுக்கல, தேசிய கட்சிகளும் கண்டுக்கல. இனிமேல் அந்த நிலைமை வராது. விஸ்வபாரத் மக்கள் கட்சின்னு ஒன்று உதயமாக இருக்கனால எங்கள் சமுதாய மக்கள் இன்றைக்கி விழிப்புணர்வு அடைஞ்சு விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய கொள்கையாக இருக்கின்ற இடத்துடன் கூடிய வீடு அதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, பல சமுதாயங்களில் பார்த்தீங்கன்னா வீடுகள் இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்கள் விஸ்வ விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு மட்டும் கேட்குறீங்களே சார்.
ம் எல்லா சமுதாயத்துக்கும் கேட்கறக்கு அரசியலில் தலைவர்கள் இருக்கிறாங்கப்பா. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கெல்லாம் குறிப்பிட்ட அவங்கவுங்க ஜாதி தலைவர் இருக்காங்க. விஸ்வகர்மா சமுதாயத்துக்குன்னு எங்களுக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் சரியானபடி வராதனால தான் நாங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. எங்கள் சமூகம் வந்து பல நேரங்களில் கேட்பாரட்டு போயிடுச்சு. அதனால் இப்போ கேட்க வேண்டிய நிலைமைக்கு நான் வந்துட்டோம். ஏன் என்ன தப்பு? ஒரு நான் ஜெகத்குரு, விஸ்வகர்மா ஜெகத்குருவாக இருக்கிற நான் என் சமூக மக்களை கேட்காம வேறு யார் கேட்க போகிறாங்க? என் சமூக மக்கள் நலமாக இருக்கணுங்கிற அக்கறை எனக்கு தான் அதிகமாக இருக்கும்.
சாமி, இப்போ நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்கள் யார் கூட கூட்டணி வைக்கலாம், இல்லை தனிச்சு ஏதாவது போட்டிடுற எந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்க சாமி நீங்கள்?
ஆ அதாவது விஸ்வபாரத் மக்கள் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு முடிய போகுது. இப்போ இந்த கட்சி வந்து ஒரு இப்போ தான் எல்லா மாவட்ட செயலெல்லாம் மட்டும் ஒரு ஒழுங்குபடுத்திட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து கட்சியினுடைய அதிமுக, திமுக, பிஜேபி, ஏடிஎம்கேங்கிற விஷயத்தை நாங்கள் இன்னும் கட்சிக்குள்ளார கொண்டே வரல. எங்களுடைய வளர்ச்சி முழுக்க சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கிறது, சமுதாய மக்கள் இடத்துலலாம் விஸ்வபாரத் மக்கள் கட்சியை கொண்டு சேர்த்துவது, விஸ்வகர்மா சமுதாயத்துக்குன்னு போராடுறதுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, அதுவும் அரசு பதிவு, அதாவது தேர்தல் கவுன்சிலில் பதிவு பெற்ற ஒரு கட்சி இருக்குதுன்னு மக்கள் உணர்ந்து சின்னமே சுத்தியல் சின்னம் தான் வச்சுருக்கோம். அதனால் சொல்கிறேன், விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு போராடுறதுக்கு, விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல உடனே போராட்டம் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி இருக்குதுன்னு மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்ட போது எங்கள் சமூக மக்கள் வெளியே வருவாங்க. கூண்டு கிளி இல்லை நாங்கள்.
இப்போ மாற்று சமுதாயத்தினரை வந்து உங்கள் கட்சியில் சேர்த்துக்குவீங்களா? பொறுப்புகள் ஏதாவது வழங்குவீங்களா?
அப்படியெல்லாம் மாற்றுக் கட்சியினர் நிறைய பேர் மாற்று ஜாதியினர்லாம் செய்திட்டு தான் இருக்கிறோம். மாற்று சமூக மக்கள் நிறைய பேர் ஓபிசி அணின்னு தனியாக வச்சுருக்கோம், அதில் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்புறம் வர்த்தகர் அணியில் தனியாக வச்சுருக்கோம், அதிலெல்லாம் செய்திட்டு தான் இருக்கிறோம்.
இல்லை பொது
பொது பிரிவு பொதுவாக வந்து விஸ்வபாரத் மக்கள் கட்சி எண்பது சதவீதம் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு, இருபது சதவீதம் மற்ற உழைக்கும் வர்க்கத்திற்காக. இதில் எந்த கொள்கையிலையும் கோட்பாட்டிலையும் மாற்றம் இல்லை. ஆமாம் ஆமாம்.